எண்கோட்டை பயன்படுத்தி எண்கள் ஒப்பீடு பார்க்கப் போகிறோம். இந்த கோட்டில் உள்ள இரண்டு எண்களில் எது பெரியது? இங்கே சுழியன் கொடுக்கப்பட்டுள்ளது. 1 கழித்தல் x-ற்கு குறைவான ஒன்றையோ அல்லது பெரியதையோ சமமான ஒன்றையோ எடுத்துக்கொண்டு x இன் மதிப்பை பார்க்கலாம். X ஆனது சுழியனுக்கு இடதுபுறமாக இங்கே இருக்கிறது. எதிர்ம ஒன்றிற்கும் இடது பக்கமாக உள்ளது. X கட்டாயமாக ஒரு எதிர்ம எண். ஆகவே இதுவும் எதிர்ம எண்ணாகத்தான் இருக்கும். X எதிர்ம எண்ணான எதிர்ம ஒன்றிற்கு அப்பால் எதிர்ம இரண்டிற்கு நடுவில் இருக்கிறது. தோராயமாக பார்த்தால் எதிர்ம 1.6 போல தெரிகிறது. ஆம், x ஐ எதிர்ம 1.6 என்று கூறுவது ஒரு தோராயமான மதிப்புதான். X இந்த கோட்டில் எதிர்ம 1.6 போல தோற்றமளிக்கிறது. 1 கழித்தல் x என்பதன் விடை என்னவாக இருக்கும்? ஒன்றுடன் 1.6 கூட்டுவது போலவே அதன் விடை 2.6 என்றுதான் வரும். எதிர்ம எண்ணை கழிப்பது என்றால் நாம் வலப்புறமாக போக வேண்டும். இப்பொழுது வலப்புறமாகவே தொடர்ந்து செல்வோம். இங்கே வலது புறத்தில் சுழியனின் மதிப்பு குறைவாகவே இருக்கும். X எதிர்ம எண் என்பது நமக்கு தெரியும். ஆகவே இந்த எதிர்மத்தில் இருந்து ஒன்றை கழிப்போம். அதுவும் எதிர்ம எண்ணின் முழுமையான மதிப்பை கூட்டுவது போலத்தான். அப்போது நமக்கு கிடைக்கும் எண்ணின் மதிப்பு பெரியதாக இருக்கும். இந்த எண் நிச்சயமாக ஒன்றை விட பெரியதாக இருக்கும். X எதிர்ம எண்தானே என்பதை காண விரும்பினோம். இப்பொழுது அது எதிர்ம எண்தான் என்பதை இந்த விடை உறுதிப்படுத்துகிறது.